பாத்துக்கோ அப்பாட்ட கேகேனா, நீ பாத்தியா அப்பாக்கு கூகுனா, நீ பாத்துக்கோ. இந்த ரிதத்துல பாடினா விளங்காது பாட்டு. அப்பாக்கு கேகேனா, நீ பாத்துக்கோ அப்பாக்கு கேகேனா, நீ பாத்தியா நீ பாத்துக்கோ. பெண்களுக்கு பிடிச்ச பாட்டு தானே? எல்லாம் கை தட்டுங்க.
ஏங்க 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 என்னங்க?
நான் இருங்கங்க. ஆண்கள் வந்து பெண்கள் வந்து என்னோட இதயம்னா, ஆண்கள் வந்து என்னோட கிட்னி, கல்லீரல், கண்கள், காது, மூக்கு எல்லாமே ஆண்கள் தான். ஏன்னா பெண்களுக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா? சும்மா ரோட்ல போறவன் குரு குருன்னு பார்த்தான்னா ஈவிட்டி சிங்கிட்டுறது, அவன் கையை பிடிச்சி இழுத்தான்னா அதுக்கு ஒண்ணு சொல்றது, நகை நட்டு கேட்டு வந்தானா வரதட்சணை கொடுமைன்னு உள்ள தள்ளுறது. இந்த வெள்ளச்சட்டை மாமா ரொம்ப பாதிச்சிருக்காருங்க, பாவமுங்க, அழுதுகிட்டே உட்கார்ந்திருக்காரு. ஆண்களுக்காக ஒரு பாட்டு பாடட்டுமா? ஆண்கள் எப்ப ஆண்கள் இருக்கீங்களா இல்லையாப்பா? இருந்தா கொஞ்சம் சத்தம் கத்தம் கொடுங்கப்பா. ஏ அரட்டவுசர் கத்து நல்லா ரெடியா? பெண்கள் எல்லாம் என் மேல கோவப்படக்கூடாது. ஆண்களும் பாவம், அதுல இந்த மாமா ரொம்ப பாவங்க.